சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் இன்று 100வது ஆண்டிலே காலடி வைத்திருக்கின்ற இந்த வேளையிலே தொலைபேசி ஊடாக இணைந்திருக்கின்ற நேயர் யார் என்று பார்ப்போம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
நான் டிக்கோயா தரவலை மேற்பிரிவிலிருந்து கலாதேவன் பேசுகின்றேன்.
சொல்லுங்க கலாதேவன், சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள்?
நலமாக இருக்கின்றோம். கலாதேவன், அந்த பெயர்ல என்ன அர்த்தம் இருக்கு? கலாதேவன், இது உங்களுடைய பெயர்?
என்னுடைய பெயர் கலாதேவன்.
ம்
அது ஒரு இணைப்பெயராக வந்தது. என்னுடைய அன்புக்குரிய இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே நீண்ட காலமாக ஒரு நேயராக இருந்த மறைந்த பாலா பாலச்சந்திரன் அவர்கள் இந்த நேரத்தை நான் நினைவு கூற வேண்டும்.
ம் ம்
அவர் தான் எனக்கு கலாதேவன் என்ற பெயரையே அவர் சூட்டினார்.
சரி, சந்தோஷம்.
அவரும் ஆமாம், இந்த வேளையிலே அவருக்கு அவர் மறைந்தாலும் அவரை நினைவு கூறுகிறேன்.
கலாதேவன்.
இந்த நூற்றாண்டு விழா என்பது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் எங்களை எல்லாம் வளர்த்த ஒரு அன்னை வானொலி, எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்த ஒரு சிறந்த ஒரு வானொலி, அன்னை வானொலி.
ம் ம் ம்
செங்கல் இந்த நாளிலே 100வது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே இதயபூர்வமான மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ம்
ஏனென்று கேட்டால், இந்த நூற்றாண்டு விழாவிலே 50 ஆண்டுகள் நான் வானொலியிலே இணைந்திருக்கின்றேன் என்பதை நினைக்கும் போது 50 ஆண்டுகள் மிகவும் பெருமையாக இருக்கிறது.
ம் 50 ஆண்டுகள்.
என்னுடைய 13 வயதிலே நான் இலங்கை வானொலியிலே அந்த நேரத்திலிருந்து நான் அது இன்றைய நேயர் இப்படியான ஆக்கங்கள், பொங்கும் பூம்புனல், நேயர் விருப்பம் என பல ஆக்கங்களை எழுதி நான் வந்திருக்கின்றேன்.
ம்
அதற்கு என்னுடைய பேர் அடிக்கடி ஒளிபரப்பாகும். அந்த நேரத்திலும் கூட மறைந்து போன கணேஸ்வரன் அவர்களை நினைவு கூற வேண்டும்.
ம் நிச்சயமாக.
அவர்தான் எனக்கு ஊக்கத்தை கொடுத்து சொன்னார். கதையும் பாட்டும் என்ற ஒரு நிகழ்ச்சி அவர் செய்தார். அந்த நேரத்தில் இரவு 7:30 மணிக்கு இருந்து 8:30 மணி மட்டும் அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும்.
ம்
அப்படியான கால சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு எழுத்து துறையிலே ஆர்வத்தை ஊட்டிய எங்கள் அன்னை வானொலி, மறக்க முடியாத வானொலி. சொல்லும் போதே மனதிலே அப்படி ஒரு பூரிப்பு ஏற்படுகின்றது. அந்த வானொலி நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் இந்த வேளையிலே என்னுடைய மலையக மண்ணிலிருந்து, டிக்கோயா மண்ணிலிருந்து, அட்டன் மண்ணிலிருந்து நான் இதயபூர்வமான வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ம் நன்றி கலாதேவன், நன்றி உங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு